தமிழ்நாட்டின் கோயில்கள் பற்றி. தமிழ்நாடு கோயில்களின் நாடு. இங்கே முப்பத்தெட்டாயிரத்து கோயில்கள் உள்ளன. அவற்றில் சிலவை ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமையானவை. முதலில் திருவண்ணாமலை அருணாசலேஸ்வரர் கோயில். இது உலகின் மிகப்பெரிய சிவன் கோயில்களில் ஒன்று. அறுபத்து ஆறு மீட்டர் உயரம் கொண்ட ராஜகோபுரம் பார்வையாளர்களை கவர்கிறது. அடுத்து madurai மீனாட்சி அம்மன் கோயில். சிற்பக்கலை, கட்டிடக்கலை மற்றும் பக்தி மூன்றும் சேர்ந்த ஒரு அற்புதம். தினசரி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகிறார்கள். மறக்க முடியாதது பிரகதீஸ்வரர் கோயில் தஞ்சாவூரில். இது யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்னமாகவும் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டது. இந்த கோயில்கள் தமிழ் கலாச்சாரத்தின் ஆதாரம் மட்டுமல்ல, அவை காலத்தை வென்ற கலைத்தொட்டிகள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் ஒரு புதிய உணர்வுடன்.